காஷ்மீரில் பஹல்காம் என்கிற பகுதியில் தீவிரவாதிகளால் நடத்தப்பட்ட கொடூரமான தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் 26 பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்ற இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அவர்களுடைய குடும்பத்திற்கு எப்படிப்பட்ட ஒரு ஆறுதலை சொல்ல முடியும்? அவர்கள் குடும்பம் எப்படி வாடும்? அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சோகம், எப்படிப்பட்ட ஒரு துக்கம் இருக்கும்? அவர்களுக்கு நம்மால் என்ன சொல்ல முடியும்? ஏதும் சொல்ல இயலாது. அப்படிப்பட்ட ஒரு கொடுமையான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. கடவுள் மனிதர்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கும் திறனை கொடுத்திருக்கிறார். எந்த உயிரினத்திற்கும் தரவில்லை. மனிதர்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கும் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? வாய் இருக்கிறது என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் பேசிவிடலாம். சிந்திக்கும் திறன் இருக்கிறது என்பதற்காக என்ன வேண்டுமானாலும் யாரையும் செய்து விடலாம், கொலையும் செய்து விடலாம் என்று மனித ரூபத்தில் மிருகங்களாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். மனித ரூபத்தில் மிருகங்களாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை என்ன சொல்ல முடியும்? அந்த 26 பேரில் ஒருவர் நம்முடைய சுற்றுலா பயணிகளை காப்பதற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார். தன்னுடைய உயிரையே கொடுத்திருக்கிறார். அவர் ஒரு இஸ்லாமியர். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னவென்றால், மனிதம் என்பது மதத்தையும் தாண்டியது. மனிதம் என்பது மதத்தையும் தாண்டியது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்கிறோம். அனைவரும் நாம் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். ஆனால் இந்த ஒற்றுமையை குலைப்பதற்கென்று இப்படிப்பட்ட சதிகள் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். நாம் தான் மிகவும் கவனமாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த பாதக செயலில் ஈடுபட்ட அனைவரையும் கண்டுபிடித்து சட்டத்திற்கு முன்பாக நிறுத்தி கடுமையான கொடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். இந்த தண்டனையை பார்க்கும்போது உலகில் யாருக்கும் யாரையும் கொலை செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் கனவிலும் கூட எழக்கூடாது என்பதை போன்ற ஒரு தண்டனை, கொடுமையான கடுமையான தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அது கட்டாயமாக நடக்கும் என்று நாம் அனைவரும் நம்புவோம். சுற்றுலா பயணிகளை காப்பதற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்த அந்த இஸ்லாமிய வீரமகனுக்கு வீர வணக்கங்கள். 26 பேருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும் என்று மறுபடியும் இறைவனை ஒருமுறை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். மறுபடியும் ஒருமுறை சொல்கிறேன், இந்த கயவர்கள் அனைவருக்கும், இந்த பாதக செயலில் ஈடுபட்ட கயவர்கள் அனைவருக்கும் கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த இந்தியர்களின் எதிர்பார்ப்பு. அது கட்டாயமாக நடக்கும் என்று நாம் அனைவரும் நம்புவோம். பொறுமையாக காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.